இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
இறைவன் மீது அன்புடையவர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து பேசுகிறேன். மகான்களின் மகத்துவம் பகுதி ஒன்று. மகான்களை பற்றின பதிவுகளை தான் நான் வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. அதற்கு பெரும் பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும். எமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் காலஞ்சென்ற மகான்களுக்கும் மிகுந்த அன்பை செலுத்துகின்றேன். என்ன தேர்ந்தெடுத்ததற்கு எத்தனை பிறவி தவமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் அவங்கள பற்றி பேச கிடைத்த வாய்ப்புக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பெரும் பாக்கியமாக நினைக்கின்றேன். தற்போது நாம் எல்லாருமே புற வாழ்க்கையில் உள்ள போது உடலை வந்து தூய்மையற்று வைத்திருப்போம். மே அதாவது மேல் தோலை வந்து குளித்து தூய்மை செய்தால் நாம் வந்து தூய்மையாகிவிட்டது என்று நம்மளுடைய கற்பனை மட்டுமே. உள்ளுறுப்புகளை நாம் தூய்மை செய்துவிட்டு அடிப்படையான விஷயங்களை செய்து கொண்ட பிறகு மகான்களையோ ஆசான்களையோ நாம் சந்திப்பது மிக மிக முக்கியமானது. ஆலயங்களுக்கு சென்றாலும் இதே வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிக்கலாம். அதாவது இறந்து போன உயிரினங்களின் உடலை அது வந்து பிணமாக உணவு, அதை வந்து சாப்பிட்டு நீங்கள் வந்து மகான்களை சந்திப்பது மிக மிக தவறு. அது பாவம், மகா பாவம். அது பல தலைமுறைகளுக்கு சேர்த்து கொண்ட பாவம். அது வந்து நீங்கள் யாருமே செய்யக்கூடாது. ஏன்னா எல்லா உயிரும் கடவுளால் படைக்கப்பட்டது தான். எல்லா உயிர்களும் வாழவே வந்திருக்கின்றன. ஆகவே எந்த ஒரு உயிரையும் கொன்று அதை சாப்பிட்டு நீங்கள் வந்து ஆலயங்களுக்கு சென்றாலும் அது எந்த ஒரு புரோஜனமும் இல்லை. மகான்களையோ ஆசான்களையோ சந்தித்தாலும் அது எவ்வித புரோஜனமும் இல்லை. அந்த மாதிரி செயலை தவிர்த்துவிட்டு இனி ஒரு காலமும் நான் பிண உணவை தொடமாட்டேன் என்ற உறுதிமொழி இருந்தால் மட்டுமே மகான்களை சந்திக்க வேண்டும். ஆசான்களிடம் நீங்கள் கல்வி கற்க முடியும். இது அடிப்படையான விஷயம். இதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது, நீங்கள் சந்திக்க போகும்போது உள்ளுறுப்புகளை தூய்மை செய்ய குப்பை மேனிக்கீரை இரண்டு கைப்பிடி அளவு எடுத்து வெந்த தோரம்பருப்புடன் மிளகு, சீரகம், நல்லெண்ணெய் ஒரு தேக்கரண்டி சேர்த்து வேக வைத்து கஞ்சி வடித்த பச்சரிசி சாதத்துடன் கலந்து ஒரு குழம்பு கரண்டி அளவு ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒன்று விட்டு ஒரு நாள் சாப்பிட்டு அதன் பின்பு நீங்கள் அவர்களுடைய உத்தரவை கேட்டுட்டு அவங்க நலமுடன் இருக்கிறார்களா என்று அவர்களை ச கேட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் போய் சந்திக்க வேண்டும். அவங்க என்ன மனநிலையில்
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இருப்பார்கள் என்று யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அவர்களை அழைத்து பேசிவிட்டு அதன் பிறகு அவங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது அப்படிங்கிறத வெளிப்படையாகவே கேட்டுட்டு அதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். அதாவது மகான்களை சந்திப்பது என்பது தன்னுடைய தேவைக்காக தான் சந்திக்கிறோமோ ஒழிய அவங்களுடைய தேவைக்கு அல்ல, நம்மளுடைய தேவைக்காக நம்ம அவங்கள சந்திக்கிறோம். ஆகவே அவர்களிடத்தில் போய் குற்றங்குறைகளை பேசுவதோ, அவர்களை கடினமாக சொல்வதோ, அவதூறு பரப்புவதோ, புற வாழ்க்கை விஷயங்களை நீங்கள் பேசுவதோ முற்றிலும் தவறானது. அந்த மாதிரி செயல்களை எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. அது மகா பாவ செயல். அதே போல அவர்களை முழுமையான அன்போடு, உள்ளன்போடு நெருங்க வேண்டும். வேஷத்தோடு அவர்களை நெருங்கக்கூடாது. அன்பு மன்னிப்பு கவசமாகி கொண்டு இறை சிந்தனையோடு நீங்கள் போனால் பலனடையலாம். ஆசான்களை முழுமையான அன்போடு இருந்தால் மட்டும்தான் கல்வி கற்றுக்கொள்ள முடியும். அங்கே போய் அவர்களையும் காயப்படுத்துவதோ அவதூறு பேசுவதோ செய்யக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் மகான்களுடைய கருணை நம் மீது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். மகான்களுடைய புகழ் இன்னும் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால் அவர்கள் பரம்பொருளானவரை பார்த்து கொண்டே இருப்பார்கள், எந்நேரமும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் சத்திய வாக்காக இருக்கும் ஒழிந்து எக்காரணத்தை கொண்டும் பொய்யான வழியோ பொய்யான வார்த்தைகளோ வெளிப்படாது என்பதை ஆழமாக நம்பி அவர்களோடு பயணம் செய்ய வேண்டும். அனைவரும் மக்களுக்கு ஒற்றுமையை கற்பித்து தர வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். ஒவ்வொரு உயிரிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். அனைத்து உயிரும் இந்த பூமிக்கு வாழ வந்திருக்கிறது. அவங்களுடைய சுதந்திரத்தை தடுப்பது நமக்கு யாருக்குமே அந்த வாய்ப்பை கொடுக்கவில்லை. அது முற்றிலும் தவறமா தவறான செயலாகும் என்பதை தெரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் அன்பு செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும். பிறருடைய குற்றம் குறைகளை காணக்கூடாது. அந்தந்த காலத்தில் வாழும் மகான்கள் எவ்வளவோ துயரங்களை அடைந்து கொண்டிருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் முழுமை அடைந்த பின்பு, அவர்கள் வயதில் முழுமை அடைந்த பின்பு மீண்டும் பழைய நிலையில் அவர்கள் எந்த நிலையில் இருந்தால் மக்களுக்கு உதவி செய்ய முடியுமோ, பணி செய்ய முடியுமோ அந்த நிலையில் இறங்கி இருப்பார்கள். அவர்களை போய் காயப்படுத்துவதோ, கடுஞ்சொல் சொல்லுவதோ, ஏளனம் செய்வதோ அப்படியெல்லாம் இல்லாமல் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். ஆகவே அவரவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்து கொடுத்து பலனடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் வெளியிடும் அந்தந்த காலத்தில் என்ன பதிவுகளாக வெளியிடுகிறார்களோ அதை படித்து பலனடைய வேண்டும். பதிவுகளை படிக்காமல் அவர்களை போய் நீங்கள் சந்தித்தால் வீணான செயலாகும். காரணம் என்னவென்றால் அவர்களுடைய பதிவுகளில் எப்படி இருக்க வேண்டும், அணுகுமுறை எப்படி என்று வெளியிட்டிருப்பார்கள். அதை படித்துவிட்டு செல்வது மிக மிக அவசியமாகும். நன்றி, வணக்கம்.